உயிர்த்த ஞாயிறு குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்துவது எமது பொறுப்பல்ல, கோட்டபாய பதிலடி. சஜித்தை கொலை செய்ய ஜேவிபி திட்டம், குற்றம் சாட்டும் மொட்டுக்கட்சி. முன்னாள் போராளிகளின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும், ஸ்ரீதரன் வலியுறுத்தல். தனது பாவங்களை கழுவ புத்தகம் எழுதிய கோட்டபாய விமர்சிக்கும் எம்பி. உயிர் அச்சுறுத்தல் விடுத்த சம்பவம் தொடர்பில் போலீசாரின் விசாரணையில் திருப்தியில்லை, சபையில் வேலுக்குமார் எம்பி சுட்டிக்காட்டு. இஸ்ரேல் எதிர்ப்பு, அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டம் தீவிரம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவது அரசியல்வாதிகளின் பொறுப்பல்ல என கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் குற்றச்சாட்டுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ பதிலளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமானவர்களை கைது செய்ய கோட்டபாய ராஜபக்ஷ தவறிவிட்டதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை குற்றம் சாட்டியதற்கு பதிலளிக்கும் விதமாகவே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணமான குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவதற்கு தவறிவிட்டதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் மீது குற்றம் சுமத்தியுள்ளார். ஆனால் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவது போலீஸ், சட்டமா அதிபர் மற்றும் நீதித்துறை அமைப்புகளின் கடமையாகும். குறித்த சட்ட நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதோடு தாக்குதலுடன் தொடர்புடைய தொன்னூற்று மூன்று பேருக்கு எதிரான விசாரணைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெறுவதற்கு பல மாதங்களுக்கு முன்னரே இலங்கை குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதனுடன் தொடர்புடைய நபர்கள் மற்றும் அமைப்புகளின் செயற்பாடுகளை விசாரித்து வந்தனர். எனினும் தாக்குதல்கள் நடைபெறும் முன் அவர்களை கைது செய்ய குற்றப்புலனாய்வு பிரிவினர் தவறிவிட்டனர். கர்தினால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக என் மீது தொடர்ந்தும் குற்றம் சுமத்துவதை மக்கள் கவனமாக பார்க்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஆட்சிக்கு எதிராக பொதுமக்களின் அரகலய போராட்ட காலத்தில் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய தேசிய மக்கள் சக்தி முயற்சித்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. sri lanka பொதுஜன பெரமுன கட்சியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜான்சன் பெர்னாண்டோ இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். கடந்த அரகலய போராட்ட காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் மே மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெற்ற வன்முறைகளின் போது குருநாகலில் அமைந்திருந்த ஜான்சனின் அலுவலகம் தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த அலுவலகத்தை புனரமைத்து திறந்து வைக்கும் நிகழ்வின் போது அரகலய போராட்ட காலத்தின் போது தேசிய மக்கள் சக்தி தனது ஆதரவு குழுக்களைக் கொண்டு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை படுகொலை செய்ய திட்டமொன்றை கொண்டிருந்ததாக ஜான்சன் பெர்னாண்டோ குற்றம் சாட்டியுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருந்தோ அல்லது சஜித் தரப்பில் இருந்தோ இதுவரையில் எந்தவித கருத்தும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ள முன்னாள் போராளிகளினதும் சமூக செயற்பாட்டாளர்களினதும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, அடிக்கடி தொடர்ந்தும் முன்னாள் போராளிகள் விசாரணைக்கு அழைக்கப்படுதல், தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் விசாரணை என்ற பெயரிலே நாலாம் மாடியிலிருந்து அவர்கள் பல தடவைகள் வெவ்வேறு இடங்களுக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவதும் இந்த நாட்டிலே தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது.
Honorable member, you have another two more minutes.
ஆகவே இது ஒரு மிகவும் மோசமான ஒரு காரியம். இவ்வாறானவர்கள் இந்த நாட்டிலே வாழக்கூடாது என்று அரசாங்கம் நினைக்கிறதா, அல்லது இவர்களுடைய வாழ்க்கை முறையை தடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் நினைக்கிறதா? இந்த சென்ற ஒரு கிழமைக்குள் மட்டும் எங்களுடைய தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்களான கிளிநொச்சி மண்ணிலே இருக்கின்ற பிரபல எழுத்தாளர் தீபச்செல்வன், கிளிநொச்சி பரந்தனிலே அமைந்துள்ள DID terrorist investigation டிபார்ட்மெண்ட்டுக்கு அழைக்கப்பட்டு பல மணி நேரங்கள் ஒரு புத்தக வெளியீடு தொடர்பாக கிளிநொச்சி மண்ணுடைய மூத்த எழுத்தாளர் யோகேந்திரநாதன் எழுதிய ஒரு புத்தகம் தொடர்பாக, புத்தக வெளியீடு தொடர்பாக பல மணி நேரங்கள் அவர் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். அதே நேரம் எங்களோடு இருக்கின்ற எங்களுடைய ஒரு கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராசா கொழும்பிலே உள்ள நாலாம் மாடிக்கு அழைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். இரண்டு மூன்று நாட்களுக்கு முதல் பூநகரி பிரதேச சபையினுடைய முன்னாள் தவிசாளர், முழங்காவில் மகாவித்தியாலயத்தினுடைய உப அதிபர் சிவகுமாரன் ஸ்ரீரஞ்சன் அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவர் நீண்ட சில மணி நேரங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். நாளைய தினம் கரைச்சி பிரதேச சபையினுடைய கௌரவ தவிசாளர் அருணாச்சலம் வேளமாலியுதன் அவர்கள் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த நாட்டிலே ஒரு தேசிய அரசியலிலே ஈடுபடுகின்ற ஜனநாயக ரீதியாக செயல்படுகின்றவர்கள் அடிக்கடி இராணுவ மற்றும் போலீஸ் புலனாய்வாளர்களால் ஒரு அடக்குமுறைக்கு உட்படுத்தப்படுகிறார்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது பாவங்களை கழுவிக்கொள்ளவே புத்தகம் எழுதினார் என நாடாளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பீதியை ஏற்படுத்திய கோட்டபாய ராஜபக்ஷ நாட்டின் ஆட்சியை கைப்பற்றினார். ஆட்சியை கைப்பற்றிய அவர் முதலில் சிங்கள பௌத்தர்களின் வயிற்றில் அடித்தார். இந்நிலையில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் குறித்து விவாதம் நடத்துவதில் பயனில்லை. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் தண்டிக்க வேண்டும். மேலும் கோட்டபாய ராஜபக்ஷ வரலாற்றை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் முஸ்லிம்கள் சிங்கள அரசர்களின் காலத்திலிருந்தே எவரையும் காட்டிக் கொடுத்தது கிடையாது எனவும் கூறியுள்ளார். கண்டி புசலாவியில் தனக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீசாரின் விசாரணையில் திருப்தி இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவை இறுதியாக நான் முடிக்கின்றேன். இறுதியாக நான் குறிப்பிடுவது, எங்களை ஜனநாயக ரீதியாக இயங்குவதற்கு இடமளியுங்கள், எங்களை ஜனநாயக ரீதியாக செயற்படுவதற்கு இடமளியுங்கள். நாங்கள் இந்த அடித்தடி கலாச்சாரத்தை நாங்கள் வெறுக்கின்றோம். ஆகவே ஜனநாயக ரீதியிலே எங்களுடைய பயணத்தை செல்வதற்குரிய இடைவெளியை தடுக்க முயற்சிக்க வேண்டாம் என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து முடிக்கின்றேன். நன்றி.
அமெரிக்காவின் பல்கலைக்கழகங்களின் கல்வி கற்கின்ற மாணவர்களினால் இஸ்ரேலுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வந்த ஆர்ப்பாட்டங்கள் தற்போது தீவிரமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து கொலம்பிய பல்கலைக்கழகம் வகுப்பறை கற்றல் செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் பல மாணவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொலம்பிய பல்கலைக்கழகத்தின் வெளியே முகாமிட்டிருந்த நூறுக்கும் மேற்பட்ட ஆர்ப்பாட்டக்காரர்கள் கடந்த வாரம் கைது செய்யப்பட்டனர். நியூயார்க் பல்கலைக்கழகத்தில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு வெளியே முகாமிட்டுள்ளனர். மாணவர்களுடன் சமரச முயற்சியில் ஈடுபட்ட போதும் அது பயனளிக்காத நிலையில் போலீசாரை வரவழைத்ததாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பல்கலைக்கழக வளாகத்துக்குள் மாணவர்களை கைது செய்வதற்கு போலீசாருக்கு பல்கலைக்கழகம் அனுமதி வழங்கியதற்கு எதிராக மாணவர்கள் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக மாணவர்கள் மத்தியிலான பதற்றமும் அதிகரித்து காணப்படுகிறது. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலை தங்களது பல்கலைக்கழகங்கள் கண்டிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்பனை செய்யும் நிறுவனங்களிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மாணவர்கள் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர். குறிப்பாக கொலம்பிய பல்கலைக்கழகத்திலும் பதற்ற நிலை அதிகமாக காணப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.